வணக்கம். இன்று புதன்கிழமையில் விநாயகரை பாடி அருளை பெறுவோம். மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே, சங்கரனர் தருமதலாய் சங்கடத்தை சஞ்சரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில்மணியே கணபதியே. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே, சங்கரனர் தருமதலாய் சங்கடத்தை சஞ்சரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில்மணியே கணபதியே. அப்பமுடன் பொறிக்கடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே. அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கி உக்கியிட்டு எல்லளவும் சலியாத எம்மனத்தை உமதாக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தென் தமிழில் மாலையிட்டு உள்ளியதை உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. உள்ளியதை உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகிறேன். பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகிறேன். பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகிறேன். மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே. பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே. பாடலை கேட்டு கணபதியின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.